இப்போ நம்மளுக்கு வந்து கால் கை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி செடியோட பார்ட் எடுத்துக்கோங்க. கீழே இருந்து உங்களுக்கு செடி வைக்கிறீங்க, வச்சுட்டு ஒரு 9 அடி ஹைட்டு போனதுக்கு அப்புறம் ஈல்டிங் லேட்டரல் வந்து ஃபர்ஸ்ட் பிரியும். காய்க்கிற கிளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரியும். காய்க்கிற கிளை பிரியும் போது மறுபடியும் திரும்ப உருவி அதை சுத்தி எந்த செடியை பத்து கொடியா வச்சிருக்கிறோமோ, தாங்கு செடியா வச்சிருக்கிறோமோ அதை சுத்தி வச்சுட்டு அந்த தென்னை குச்சி இருக்கு இல்லைங்களா, ஈக்குமத்து குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை பச்சை குச்சியை மடிச்சு ஆழமா வந்து கனவு கனவு அமுத்தி விடணும். அப்படி விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா சீக்கிரமா வேர் பிடிச்சிரும். ஈல்டிங் லேட்டரல் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி பண்றதுனால எல்லா கனவுல இருந்தும் ஈல்டிங் லேட்டரல் வர ஆரம்பிக்கும். ஒரு செடிக்கு நீங்க பண்ற செலவு வந்து ஒரு மரத்துக்கு ஒரு செடி தான் வைக்கணும் இல்லை, நிறைய செடி வைக்கலாம். ஆனா நம்மளுக்கு செலவு அதிகமாயிரும். ஒரு ஏக்கருக்கு 1000 செடி அப்படிங்கிறப்போ 1000 செடிக்கு ஒரு செடியோட விலை வந்து உங்களுக்கு மல்டிப்ளை பை 3, 4 அந்த மாதிரி ஆயிரும். அதனால நம்ம இந்த மாதிரி சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா நிறைய செடி வச்சதுக்கான கீழ இருந்தே அடர்த்தியா நிறைய கொடி மேல எந்திரிச்சு வர ஆரம்பிக்கும். எல்லாமே காய்க்கும் திறனோட உடனடியான காய்க்கும் திறனோட வரும். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பொறிக்கிறது வந்து ரொம்ப சிம்பிள் ஆயிரும். மேல போய் பொறிக்க வேண்டியதில்லை, கீழ இருந்தே பொறிச்சுக்கிட்டு வரலாம். அப்ப வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு பெரிய ஏணியும் எதுவுமே தேவைப்படாது. கீழ இருந்தே வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் அறுவடை வந்து பண்ணிக்கலாம். அதனால நீங்க கண்டிப்பா வந்து செடியை இழுத்து கீழே காயில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். காயில் பண்ணிட்டு மேல வந்து மண்ணு போடக்கூடாது. மண்ணு மேல போட்டுட்டோம்னா அழுகல் வந்து ஆகிறதுக்காக நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால மேல வந்து எப்பவுமே மக்குன இலை தழைகள் மல்ச் மட்டும்தான் நம்ம போடணும். ரொம்ப லைட் மல்ச் தான் போடணும், அதிகமா போடக்கூடாது. லைட் மல்ச் நம்ம போடுறது எதுக்குன்னா ஒரு ஹியூமிடிட்டி அந்த இடத்துல கிரியேட் ஆகும், ஒரு இடத்துல லாக் ஆகும், ஈஸியா வந்து வேர் பிடிக்கிறதுக்கான தூண்டுதல் வந்து அங்க உருவாகும். அதனால நம்ம வந்து செடியை வந்து காயில் பண்ணி நம்ம வந்து பின் பண்றோம். இது ஒரு மெத்தட். இது வந்து பாலசாமி வந்து இந்த மெத்தட் தான் பண்ணுவார். ஈல்டிங் லேட்டரல் எப்ப பிரியுதோ அப்ப கீழே இழுத்து சுத்தி பண்றது. ரெண்டாவது வந்து செடி 9 அடி போயிருச்சு, ஈல்டிங் லேட்டரல் வருதா வரலைன்னா நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஃபர்ஸ்ட் வந்து 9 அடி போனதுக்கு அப்புறம் கனவை வந்து கிள்ளி விட்டுறணும். பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. பிஞ்ச் பண்ணிட்டு காயில் பண்ணிடலாம். மேல எந்திரிக்க எந்திரிக்க ஒரு ஒரு 3 அடிக்கு ஒரு தடவையும் நம்ம கனவை வந்து கொழுந்தை வந்து கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொழுந்தை கிள்ளி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதிகமான கிளைகள் வந்து உருவாகும். அதிகமான கிளைகள் உருவாகும் போது சீக்கிரமா காய்க்கும் திறன் அதிகரிக்கும். அதிகமான காய்ப்பு வந்து நம்ம சின்ன செடியிலேயே எடுக்க முடியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி 3 அடிக்கு 800 கிராம் எதுவுமே பண்ணாம சிம்பிளா அந்த காயில் மட்டும் பண்ணி வளர்த்தணும்னா, கொழுந்தை கிள்ளி கிள்ளி வளர்த்தணும்னா 1.5 கிலோ வரைக்கும் எடுக்க முடியும் 3 அடியில. அது இன்னும் கூட அதிகப்படுத்த முடியும் செடி பெருசாகும் போது. அப்ப வந்து நம்ம அதிகமான கொழுந்தை வந்து கிள்ளி கிள்ளி நம்ம பெருக்கும் போது அது கிளைப்பு வந்து அதிகமாகுது, காய்க்கிற தன்மை வந்து அதிகமாகுது. ஒரு இலைக்கு ஒரு கொழுந்து ஒரு சரடு காய்க்கிற இது வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதுதான் வந்து உங்களுக்கு செடியை வந்து பராமரிக்கிற முறை. நட்டுனதுக்கு அப்புறம் இப்படிதான் வந்து நீங்க பராமரிக்கணும்.
அதுக்கப்புறம் நிறைய இதுல வந்து நிறைய பூச்சி தொல்லைகள் நிறைய வரும். ஒரு ஒரு இடத்துல வந்து பூச்சி தொல்லைகள் வரும், வண்டு தாக்குதல் நிறைய இருக்கு, இந்த மாத்துன்னு சொல்லுவாங்க, அந்து பூச்சி பிரச்சனைகள் நிறைய வரும், அப்புறம் பேன் நிறைய விழும். அது எல்லாமே நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தேவையான டைம் வந்து தேவையான இதை வந்து நம்ம கொடுக்கணும். ஓகே, அதுக்கடுத்தது வந்து அறுவடை. இப்போ வந்து உங்களுக்கு காய்ப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா உரம் கொடுத்துட்டேன், நல்லா பராமரிப்பு கொடுத்துட்டேன், செடி மேலே போயிடுச்சு, காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. காய்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு தடவை சரடு வந்ததுக்கு அப்புறம் அது மணியா மாறி நம்ம அறுவடை பண்றதுக்கு 5.5 மாசத்துல இருந்து 6 மாசம் கண்டிப்பா எடுத்துக்கும். எப்ப நீங்க அறுவடை பண்ணணும் அப்படின்னா ஒரு சரடுல எப்போ 2 பழமாவது மினிமம் பழுக்குது, 2 to 3 பழம் பழுத்தா மட்டும்தான் நம்ம வந்து அறுவடை பண்ணணும். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே பச்சையா இருக்கும், காரத்தன்மை வந்து முதல்ல இருந்தே இருக்கும். ஆனா பிஞ்சா வந்து நம்ம பொறிச்சு அறுவடை பண்ணும்போது காஞ்சதுக்கு அப்புறம் சீக்கிரமா சுருங்கிடும், எடை வந்து குறைஞ்சு போயிடும். அதனால நம்ம அதை முழுவதுமா முத்திருச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த முழு சரடுல எப்போ 2 மணிகள் 4 மணிகள் பழுக்குதோ அப்பதான் நம்ம வந்து பொறிக்கணும். ஒரு செடியில நம்ம பொறிக்க ஆரம்பிச்சோம்னா இருக்கிற எல்லாத்தையும் ஒரே டைம் வந்து பொறிக்க கூடாது. அந்த பொறிக்கிற காலத்தை வந்து நம்ம எவ்வளவு தூரம் நீட்டிச்சு கொண்டு போறோமோ அந்த அளவுக்கு நம்ம பொறிக்கிறது எல்லாமே முழுமையா முதிர்ச்சி அடைந்த மணிகளை வந்து நம்மளால பொறிச்சுக்க முடியும். இதை வந்து 2 வகையா ப்ராசஸ் பண்ணுவாங்க. பொறிச்சதுக்கு அப்புறமா 2 வகையா ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஒரு தவிட்டு மூட்டை எல்லாத்துக்கும் தெரியும். தவிட்டு மூட்டையில வந்து தவிட்டு சாக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாக்கு எடுத்துட்டு போறோம், அரை சாக்கு வலிக்கிற வரைக்கும் நம்ம பொறிக்கிறோம். பொறிச்சதுக்கு அப்புறம் மேலே வந்து கட்டிட்டு கீழே போட்டு மெதுவா காலில் போட்டு மிதிச்சோம்னா சரடு தனியாகவும் மணிகள் தனியாகவும் வந்துடும். எடுத்த மணிகள் எல்லாம் கொண்டு போய் தண்ணியை கொதிக்க வச்சு உள்ள விட்டோன்னே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வெயில காய வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி கருப்பு கருப்பு நிறத்துல கிடைக்கும். இதை வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பண்றது இந்த மாதிரி பண்ணலாம். இல்ல நான் வந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்றேன், எனக்கு கலர்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா நம்ம சும்மாவே வெறுமனே வந்து வெயில்ல 2 நாள் காய வச்சோம்னாவே உங்களுக்கு நல்ல கருப்பு கிடைச்சிரும். அது வந்து உங்களுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு மிளகு வந்து ப்ராசஸ் பண்றதுக்கான வழிமுறைகள். ஸோ இது வந்து இது வரைக்கும் மிளகு வந்து எப்படி வாங்குறது, எப்படி தேர்வு பண்ணி நட்டுறது இதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ வந்து ப்ரொபகேஷன் மெத்தட், மிளகை வந்து எப்படி வந்து அதிகப்படுத்துறாங்க, எப்படி வந்து மிளகு நாத்தை உருவாக்குறாங்க, இது தெரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து விலையை வந்து நம்மளால நிர்ணயிக்க முடியும். என்ன விலை போட்டு ஒரு செடியை வாங்கலாம், செடி வந்து 3 ரூபாய்க்கு இருக்குது, 10 ரூபாய்க்கு இருக்குது, 30 ரூபாய்க்கு இருக்குது, 50 ரூபாய்க்கு இருக்குது, 120 ரூபாய் வரைக்கும் ஒரு செடி இருக்குது. என்ன விலை போட்டு என்ன கொடியை எப்படி வாங்குறது அப்படிங்கறது நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு செடியிலிருந்து நம்ம உருவாக்குறோம், ஒரு கண்ணு உருவாக்குறோம் அப்படின்னா அந்த தாய் செடிக்கு மினிமம் வந்து 7 வருஷமாவது அதுக்கு இது இருந்திருக்கணும். லைஃப் வந்து மினிமம் 7 வருஷம் ஆன செடியில இருந்து தான் நம்ம வந்து எடுக்கணும். ஏன் அப்படின்னா 7 வருஷமா அந்த செடி வந்து நிறைய நோய் தாக்குதலை சமாளிச்சிருக்கோம், நிறைய பிரச்சனைகளை வந்து அது சமாளிச்சிருக்கோம். அது போக அதோட ஈல்டை வந்து நம்மளால ஒரு 5 வருஷத்துக்காக மானிட்டர் பண்ண முடியும். ஒரு இந்த வருஷம் இவ்வளவு ஈல்டு கொடுத்துருக்கு, அடுத்த வருஷம் இவ்வளவு கொடுத்துருக்கு, ஒரு வருஷம் காய்ச்சி ஒரு வருஷம் காய்க்காம போச்சா, இல்ல எல்லா வருஷமுமே கரெக்டா காய்ச்சிருக்கா, அந்த மாதிரி 7 வருஷமும் கன்சிஸ்டன்டா நம்மளுக்கு ஈல்டு கொடுத்த செடியில இருந்து நம்ம நாத்து தேர்வு பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு அதே குணாதிசயம் வந்து இந்த செடியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால நம்ம அதை இன்சூர் பண்ணிக்கிறதுக்காக எங்க வாங்கினாலும் அந்த செடியோட உங்களுக்கு எடுத்த தாய் செடியை அடையாளம் தெரியுமா அப்படின்னு பார்த்து வாங்குறது கண்டிப்பா ரொம்ப முக்கியம்.
ரெண்டாவது வந்து செடியில வந்து பேசல் பார்ட், இப்போ கீழே இருந்து ஒரு அடி மட்டத்துல செடி கொடி வந்து உங்களுக்கு பெருசா போயிருக்கும், எத்தனை அடி வேணாலும் போயிருக்கும், 50 அடி பெரிய மரம் இருந்தா கூட அவ்வளவு தூரம் ஏறிடும். இப்போ கீழே இருந்து ஒரு அடி மட்டத்துல இருந்து ஓடு கொடி ரன்னர்ஸ் வரும். ரன்னர்ஸ் வந்து 3 இடத்துல வரும், கீழே ஒண்ணு, நடுவுல ஒண்ணு, மேல ஒண்ணு, எங்க வேணாலும் வரும் ஆக்சுவலா. ஸோ கீழே வர்ற கொடியில இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணுல முட்டாத மாதிரி அந்த கொடி ஓடின உடனே அதை வந்து சுருட்டி சுருட்டி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுலயே காயில் மாதிரி கட்டி ஒயர்லாம் கட்டி ரவுண்ட் ரவுண்டா போட்டு நம்ம கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி டியூப் எல்லாம் கட்டுவோம், அந்த மாதிரி கட்டி வச்சிருவாங்க மண்ணுல படாத மாதிரி. ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சிருப்பாங்க. ஈல்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து வெட்டி கொண்டு வந்து 2 கனவு 3 கனவு இருக்கிற மாதிரி வெட்டி பதியம் போடுவாங்க. அந்த பதியம் போடுறது வந்து நார்மல் நர்சரி ப்ரொபகேஷன். அந்த பதியம் போட்டு எடுப்பாங்க. அப்படி பதியம் போட்டு எடுக்கிறப்ப மார்டாலிட்டி ரொம்ப அதிகம். ஒரு செடி வந்து 10 ரூபா, ஒரு குச்சி வந்து 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த ஒரு பேக்ல வந்து ஒண்ணு மட்டும் வச்சுட்டு அந்த பேக் போடுற செலவு, பாக்கெட்டோட செலவு, ஆள் கூலி இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு செடியில வைக்கிறோம். அது வளராம போயிருச்சுன்னா மார்டாலிட்டி வந்து யாருனாலும் இன்சூர் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒண்ணுல வந்து 3 குச்சி 4 குச்சி குத்திடுவாங்க. அப்போ ஒண்ணு 10 ரூபான்னா 4 சேர்ந்து 40 ரூபா. அப்படிதான் எல்லா யூனிவர்சிட்டியும் நம்மளுக்கு சாப்ளிங் வந்து கிடைக்கும். அப்போ வந்து நம்ம ஒரு பாக்கெட்டா வாங்கிட்டு வந்தா மட்டும்தான், நம்ம செடி கணக்கு போட்டு எங்கிட்ட 10 மரம் இருக்கு, நான் 10 செடி வாங்கிட்டு வரேன் அப்படின்னா அதுல ஒண்ணு 4 இருந்துச்சுன்னா உங்களால ஒரு 3க்கு தான் வைக்க முடியும், மீதி வந்து வைக்க முடியாது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா எத்தனை செடி இருக்கோ அத்தனை பேக்கெட் தான் உங்களுக்கு கணக்கு. செடி வந்து நீங்க கணக்கு போடக்கூடாது. மினிமம் மேக்ஸிமம் பட்ஜெட் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, அப்படி வாங்கிட்டு வாங்க. அது வந்து பிளக் அண்ட் பிளே நர்சரியில ஒரு குச்சி வந்து குத்தி வச்சு வளர்த்துறாங்க இல்லையா, மேக்ஸிமம் ஈஷால வந்து அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா பாக்கெட்டை கணக்கு வச்சு வாங்கிட்டு வாங்க. ரெண்டாவது வந்து செர்பன்டைன் மாடல்ல ப்ரொபகேட் பண்றது. செர்பன்டைன் மாடல் அப்படின்னா இப்ப நம்ம சுருட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த குச்சி வந்து அந்த கணுவு வந்து ஒரு 10 அடி 10 கணுவு வந்துருச்சு அப்படின்னா அதை கொண்டு வந்து லைனா 10 பேக் வச்சு 10 பேக்லயும் ஒரு ஒரு கணுவு வந்து அந்த குச்சியில வந்து குத்தி வைப்பாங்க. ஈக்மத் குச்சியில இல்ல அந்த தென்னை குச்சியில வந்து அதை குத்தி வைப்பாங்க. 10ல வந்து அது முன்னாடி தளைஞ்சு போக ஆரம்பிக்கும். போக போக முன்னாடி பாக்கெட்டை வச்சுக்கிட்டே போவாங்க. 10க்கு மேல போயிருச்சுன்னா பின்னாடி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து செர்பன்டைன் மாடல்னு சொல்லுவோம். அதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு செடி மட்டும்தான் இருக்கும், ஆனா வேலை அதிகம். மினிமம் வந்து 30 ரூபாயில இருந்து அந்த செடியோட விலை வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து நம்ம பாக்கெட் கணக்கு போட்டு வாங்கும்போது அதுல 4 குச்சி, ஆனா ஒரு பாக்கெட்டு 40 ரூபா 45 ரூபா வந்துருது. இது வந்து ஒரே செடி 25 ரூபா 30 ரூபா வருது. அதனால நம்ம இதுல எது வேணாலும் வாங்கிக்கலாம். அதுல வந்து உடனடியாக அடர்த்தி கிடைக்கும். இதுல வந்து நம்ம காயில் பண்ணி பிஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா அடர்த்தி கிடைக்கும். அது ரெண்டு தான் வந்து இதுல இருக்கிற வித்தியாசம். அடுத்தது வந்து நிறைய மெத்தட் இருக்கு. இதுல இன்னும் ட்ரென்ச் மெத்தட் இருக்கு. நீங்க கொடி வந்து நடுவுல இருந்து எடுத்து, இப்ப இந்த ஓடு கொடியே வந்து நடுவுல கீழே போகுது இல்லைங்களா, அது வந்து நடுவுல இருந்து வரும். அதெல்லாம் வந்து வேஸ்ட் வெஜிடேஷன். அதெல்லாம் வந்து நம்ம காய்க்கிறப்பவே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும் ஃபுல்லா. அதை வந்து நம்ம எதுக்கும் வந்து செடிகள் உற்பத்தி பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடாது. ஆனா இப்ப நம்ம வெளியில சும்மா கிடைக்கிற நர்சரி, ஏதாவது தோட்டத்துல கிடைக்கிறது, வெட்டி போடுறது எல்லாத்தையுமே வச்சு அவங்க செடியை உருவாக்கி கொடுத்துட்றாங்க. அந்த செடி காய்க்குமா காய்க்காதான்னு தெரியாது. அதுல இருந்து நம்மளுக்கு பெரிய செடி நல்லா வளரும், ஆனா காய்க்காது. அதனால நீங்க செடியை தேர்வு பண்றப்போ அதோட தாய் செடியை தேர்வு பண்றது ரொம்ப முக்கியம். அந்த அவங்க வந்து அந்த இடத்துல அவங்க கரெக்டா பண்றாங்க, 7-8 வருஷமா ஒரு இடத்துல வச்சு அதோட இதெல்லாம் மானிட்டர் பண்றாங்க, அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்க தேர்வு பண்ணி வாங்குனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து மிளகை வளர்த்துறதுக்கு இவ்வளவு நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. வளர்த்துனதுக்கு அப்புறம் காய்க்கல அப்படின்னா அது பெரிய சிக்கலா போயிடும். அதனால நீங்க முன்னாடியே வந்து கண்டிப்பா நாத்து தேர்வு பண்றது 10 ரூபா 5 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் நல்ல நாத்தா தேர்வு பண்ணிக்கோங்க. கண்டிப்பா காய்க்கும் அப்படிங்கிற இதை வந்து நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க. நான் இவ்வளவுதான் சொல்லணும்னு நினைச்சேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாத்து தேர்வு பண்றதுல இருந்து மிளகோட குணாசிலிருந்து எந்த இடத்துல என்ன மாதிரி நட்டலாம் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ என்ன கொஸ்டின் ஆன்சருங்களா?
ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே கேட்குறதுக்கு சின்ன டவுட்
ஓகே,
இல்ல இல்ல, அதான் அதான் சொல்றேன். அவரே சொல்லுவார், சாரே சொல்லுவார்.
யாருக்காவது ஏதாவது கேள்வி பதில் இருந்ததுன்னா கேளுங்க.
சார். இது வந்து தன்மை
ஃபுல்லா வந்து நான் பாலிஹவுஸ்ல தான் பண்ண போறேன், அதை ஃபார்மை பார்த்தாவே வந்து உள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க கூடாது, எல்லாம் ஃபுல்லா ஒயிட்டா இருக்கணும். 15 லட்சம் 20 லட்சம் நான் செலவு பண்றது தயார். 15 லட்சத்துக்கு நீங்க பேங்க் வட்டி கணக்கு போட்டீங்கனாலே 1 ரூபா வட்டின்னு கணக்கு போட்டீங்கனாலே உங்களுக்கு மாசம் 15,000 ரூபாய் வேஸ்டா போகும். ஆக்சுவலா அவ்வளவு பண்றதுக்கு தயார் அப்படின்னா நீங்க கண்டிப்பா பாலிஹவுஸ்ல பண்ணலாம். இது வந்து தன்மகரந்த சேர்க்கை தானாவே வெட் பாலினேஷன், உங்களுக்கு ஹியூமிடிட்டி வாட்டர் இருந்துச்சுன்னா பாலினேட் ஆகும். நீங்க எங்க வேணாலும் வச்சு வளர்த்தலாம். சன்லைட் கொடுக்கணும். நீங்க சன்லைட் கொடுக்க முடிஞ்சுன்னா வீட்டு கோர்ட்யார்ட்ல கூட நம்ம வச்சு வளர்த்தலாம். பட் அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப அதிகம். நம்ம வந்து ஒரு ஓப்பன் லேண்ட்ல ஈஸியா எளிமையா வளர்த்தக்கூடிய பயிரை நான் கஷ்டப்பட்டு தான் வளர்த்துவேன் அப்படின்னு இவ்வளவு முதலீடு பண்ணி தான் வளர்த்துவேங்கிறது நமக்கு தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப நீங்க பாலிஹவுஸ்குள்ள வளர்த்துற பயிர்கள் பாருங்க, ஆர்ச்சிட் வளர்த்துறாங்க, ரோஸ் வளர்த்துறாங்க, கேப்சிகம் வளர்த்துறாங்க, பீன்ஸ் வளர்த்துறாங்க. இந்த மாதிரி பயிர்கள் எல்லாமே வந்து மேக்சிமம் ஈல்டுக்காக ஹைபிரிட் பண்ணது, நோய் எதிர்ப்பு சக்தியை பத்தி கவலைப்படாம உருவாக்குனது. இதெல்லாம் வந்து இப்ப அப்படி உருவாக்குனது இல்ல, நோய் எதிர்ப்பு சக்திக்காகவே நிறைய உருவாக்குனது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிற பயிர்களை நம்ம தாராளமா வெளியில வச்சு வளர்த்தலாம். அதை நம்ம பாலிஹவுஸ்குள்ளதான் வச்சு வளர்த்தணுங்கிற அவசியம் இல்லைங்க
கவர்மெண்ட்ல இப்போ பாலி ஹவுஸுக்கு எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் மீட்டர் நம்ம போடுறோம்னா ஒரு 8 லட்ச ரூபா பக்கம் செலவு பிடிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4,67,000 பக்கம் கவர்மெண்ட் திரும்ப சப்சிடி கொடுத்துட்றாங்க.
பாதி மானியம் கொடுக்குறாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 லட்சமோ 3 லட்சமோ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆகுது.
சார். புரியுதுங்க, பாலிஹவுஸ்ல இது வளர்த்தலாம், ஆனா அவ்வளவு முதலீடு உங்களுக்கு தேவையில்லை.
ஆமாம்,
அப்படிதான் வளர்த்தணும்னு ஆசைப்படுறோம், கண்டிப்பா வளர்த்தணும், தப்பு இல்லை.
இல்லை அது பண்ணுறதுனால ஈல்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
ஈல்டு வந்து ஒரே ஈல்டு தான் வரும். ஒரு செடிக்கு அவ்வளவுதான் அதனால காய்க்க முடியும்னா அவ்வளவுதான் காய்க்குங்க.
மைக் இது ஆன்.
அப்படியே பேசுங்க, அப்படியே பேசுங்க.
சார் முருகன் சார், உங்களுக்கு பாட்டு இருக்குங்க சார் நம்மளுது. அதில் வந்து நீங்கள் ரகம் சொன்னீங்கல்ல, P2, P5, P6 சொன்னீங்கல்ல, அதில் வந்து
P2, P5, P8 கரிமுண்டா சொன்னேன், P6 சொல்ல.
ஆ ஓகே. அதில் வந்து இப்போ நான் வாங்கி வைக்கிறேன்னு வச்சுங்களேன், அதில் ரகம் வந்து அந்த ரகம் தான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இலையை வச்சு கண்டுபிடிக்குமா, இல்லை தண்டு கணு வச்சு கண்டுபிடிக்குமா?
நீங்க வாங்குறவங்க சொன்னா தான் உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியா? நம்மளே டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது.
நீங்க கரிமுண்டா பன்னீர் ரெண்டையும் கண்டுபிடிச்சிடலாம்.
உங்களுக்கு பன்னியூர் வித்தியாசம் ஓரளவு கண்டுபிடிக்கலாம்.
இருக்கிற மறுபடியும் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச மற்ற ரகங்களை
இல்ல அங்க வந்து அங்க இருக்கிற சயின்டிஸ்டே வந்து ப்ராப்பரா வந்து பண்ண மாட்டாங்க.
ஆ
நீங்க எல்லா யூனிவர்சிட்டியில போய் பாத்தீங்கன்னாலுமே நேம் டேக் போட்டு தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. இருக்கிற பாலிஹவுஸை செப்பரேட்டா வச்சிருப்பாங்க. இது உற்பத்தி பண்ற கணக்குள்ள வேற எதை கொண்டு வர மாட்டாங்க. கேப் விட்டு கேப் விட்டு தான் வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள வேலை செய்யறதுனாலே அடையாளம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு.
நம்ம லோக்கல் நர்சரியில் வாங்கும்போது நம்ம எல்லாம் கரெக்டாக நம்ம எது கேட்டாலும் ஒவ்வொன்று தான் சொல்லுவாங்க.
என்னன்னு தெரியாது. அது நீங்க அது வெரைட்டி விட்டுருங்க, அது கீழ இருந்து எடுத்த கனவுல இருந்து வந்ததான்னு கூட தெரியாது.
ஆ
நீங்க மேல இருந்து கூட வந்திருக்கலாம், எங்க இருந்து வேணாலும் வந்திருக்கலாம்.
ஓகே.
ஓகே, அடுத்தது அடுத்தது.
தென்னை மரத்துல ஏற்றி வரும்போது கண்டிப்பா டேமேஜ் ஆகும். உங்களுக்கு தென்னை மரம் வந்து ஒரு ஏக்கருக்கு 70 மரம் இருக்கும். ஏக்கருக்கு 70 மரம் கணக்கு வச்சா அவங்க 25 அடி ஒரு ஏக்கருக்கு 70 மரம் வச்சிருப்பீங்க. அப்ப உங்களால 70 செடி தான் வளர்த்த முடியும். இது வந்து ரொம்ப கம்மி. தென்னை மரத்துக்குள்ள வைக்கிறீங்க அப்படிங்கிற போது தென்னை மரத்தை விட்டுட்டு 9 அடி தள்ளி கிளிர்சிட்டியா வச்சு வைங்க. அப்பதான் உங்களுக்கு செடியும் அதிகமா பிடிக்கும், ஊடு பயிராகவும் அது பயன்படும். தென்னை மரத்துல ஏறி தேங்காய் பறிக்கிறதுக்கு இல்ல மட்டை விழுந்தா அடிபடாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்கும். ஆனா நிறைய பேர் தென்னை மரத்துல வச்சிருக்காங்க, அவங்க மிளகு முக்கிய பயிரா பண்ணல, சும்மா மரம் இருக்குன்னு ஏற்றி விட்டுறது, காய்ச்சதுன்னா நல்லது, காய்ச்சதுனால இருந்துட்டு போகுது அப்படின்னு பண்றவங்க தென்னை மரத்துல பண்ணலாம். ஆனா தென்னை மரத்து தென்னந்தோப்புக்குள்ள பண்றதுக்கான முறை வந்து 9 அடி தள்ளி 7 அடி இடைவெளியில 2 கிளிர்சிட்டியாவை சென்டர் ரோட வச்சு நம்ம வைக்கும் போது முழுமையான பயன் வந்து அது நம்மளுக்கு கிடைக்கும்.
நீங்க தென்னை மரம் வந்து வயசான மரம்னு வச்சுக்கோங்க, பெருசா ஈல்டு வரல அப்படின்னு சொன்னாங்க, அந்த தென்னை மரத்தை வெட்டிட்டு நீங்க முழுசாவே வந்து கிளிர் செடியை வச்சு வளர்த்தலாம். ஏன்னா ஒரு ஏக்கராவில் வந்து 1200 செடி கிளிர் செடியை வச்சு 1200 செடி மிளகு செடி வைக்க போறோம். ஒரு செடிக்கு வந்து முதல் வருஷத்துல 400 கிராம் அப்படின்னாக்க 1200 செடிக்கு எவ்வளவு வருதுங்க?
அரை டன் வரும்.
ஒரு கிலோ வந்து 700 ரூபாய். அப்ப எவ்வளவு வருமானம் வருது?
கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபா ஆச்சு.
3 லட்ச ரூபாய். முதல் வருஷம் நம்ம போட்ட பணத்தை எடுத்துடலாம். மறுபடியும் வந்து ஒரு 10 வருஷம் தான் இருக்கும்போது ஒரு செடிக்கு 5 கிலோ கிடைக்கும். 1000 செடிக்கு 5 டன்னு, 700 ரூபாய்னா 35 லட்சம். இது மேத்ஸ் வந்து ஈஸியா இருக்குது.
சொல்லுங்க.
பட் ஆனா நம்ம அதை கண்ணு கருத்துமா பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து
ஆட்டோ ஓட்டுற வேணுமா? ஆட்டோ ஓட்டுற வேணுமா?
இல்லை இல்லைங்க, இதெல்லாம்
எடுக்க முடியாது.
ரெண்டும் இருக்கு.
எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை.
ஸோ என்னை பொறுத்தவரையிலும் நீங்க இப்போ ஒரு செடி வந்து ஒரு மரம் இருக்குது, இப்போ தென்னை மரம் வச்சிருக்கிறீங்க, ஒரு 60-70,000 ரூபாய் தான் கிடைக்குது. அது இல்லாம அது வெட்டுக்கூலி, அது பொறுக்கி போடுற காய் பொறுக்கி போடுறது, இதெல்லாம் பார்த்தாக்கா ஒரு 30,000 ரூபாய் லாபம் வருதுன்னாக்கா அந்த மரத்தை நீங்க வெட்டிட்டு செடி அழிச்சிட்டு நீங்க பண்ணலாம்.
கண்டினியூஸாக அழுத்தினா.
ஆனா இது வந்து நம்ம கவனம் வேணும். பிரசாந்த் சொன்ன மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் 9 months வந்து நம்ம ஈல்டு கொண்டு வர வரையில நம்ம கவனமா இருக்கணும். அப்புறமும் வந்து காய்க்கல அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு காய்ச்ச செடிக்கு ஒன்றும் பாதுகாப்பு வேண்டியதில்லை.
சரி, ரெக்கார்டிங் போட்டு ரெக்கார்டிங் போட்டு.
காய்க்காத செடிகளுக்கு நம்ம நிறைய வேலை செய்யணும். கண்டிப்பா மிளகு வந்து பெரிய வருமானம் கொடுக்கும். நம்ம இருக்கிற தேவையில்லாத மரங்களை வச்சு இந்த டிம்பர்லாம் இப்போ தேக்கு மரம்லாம் இருக்குது, தேக்கு மரம்லாம் இருந்ததுனாக்கா அது 25 வருஷம் கழிச்சு அதனுடைய ஈல்டு எவ்வளவு வரும்னு சொல்ல முடியாது. தேவையில்லைன்னா வெட்டிட்டு வைக்கலாம், கண்டிப்பா வைக்கலாம். பட் ஆனா அந்த மைக்ரோ கிளைமேட்டை டெவலப் பண்ணணும். ரெண்டாவது வந்து மைக்ரோ கிளைமேட்டை டெவலப் பண்ண பிற்பாடு அப்புறம் இது வைக்கணும். நிழல் நிழல் கொடுத்த பிற்பாடு.
சார், இப்போ நீங்கள் நூல் புழுவுக்கு சொன்னீங்க, அதை வேம் யூஸ் பண்ணலாமா? நூல் புழு ராட், ரூட் ராட்.
வேன் வந்து வெசிகுலர் அர்பாஸ்குலர் மைக்ரோரைசியான்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து அது எந்த செடியா இருந்தாலும் காய்க்கிற டைமுக்கு முன்னாடி கொடுக்கும்போது அது என்ன பண்ணணும்னா, அதை கொடுத்த உடனேயும் வேர் ஃபுல்லா அது வந்து உள்ள பரவிக்கும். மண்ணுக்கு அடியில வந்து அந்த வேரை சுத்தி ஃபுல்லா வந்து அந்த வெசிகுலர் அர்பாஸ்குலர் மைக்ரோரைசியாங்கிறது பரவிக்கும். உணவு எடுக்கிறது வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுக்கும். அதிகமா அதை கிரகிச்சுக்க முடியும், நுண்ணூட்டத்தை வந்து சேர்த்து கொடுக்கும்.
சரி,
அது வந்து நோய் கட்டுப்பாட்டுக்கு அது பெருசா பயன்படாது.
ரூட் ராட்டுக்கு கட்டுப்பாடு.
வேறு அதாவது ஒரு நோய் கட்டுப்பாட்டுக்கு வந்து அது அந்த இது வந்து பெருசா வேன் வந்து உங்களுக்கு பெருசா பயன்படாது. இந்த இதெல்லாம் செய்யற அளவுக்கு, அதாவது சூடோமோனாஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து காலனைசிங் பாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி வந்து ஒரு ஃபங்கஸ், ட்ரைகோடர்மா விரிடி வந்து அதோட பெட்டரா அந்த இடத்த வந்து கண்டெயின் பண்ணி அந்த நூற்புழுவை தேடி வேர்ப்புழு அழுகலை தடுக்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்கு.
சூடோமோனாஸ், வேம், இது எல்லாமே கம்பைன் பண்ணி கொடுக்கலாமா?
சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, வேம் இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க.